அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு வந்து கல்லீரல் ஆரோக்கியத்திற்கான சரியான உணவு முறை, ப்ராப்பர் டயட் பற்றி பார்க்க போகிறோம். அதில் வந்து தவிர்க்க வேண்டிய உணவுகளை பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட்டு உண்ணக்கூடிய உணவுகளை வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது வந்து தவிர்க்க வேண்டிய உணவுகள். எண்ணெய் பிசுக்குள்ள உணவுகள், எண்ணெயில் பொரித்த உணவுகள், ஆல்கஹால் இவற்றை தவிர்க்க வேண்டும். இப்போ உண்ணக்கூடிய உணவுகளை பார்ப்போம். ஏபிசி ஜூஸ், பசுமையான காய்கறிகள், வெள்ளை பூசணிக்காய், சுரக்காய், சவ் சவ், நூல்கோல் இவற்றை சாப்பிட வேண்டும். நெக்ஸ்ட் வந்து கல்லீரல் ஆரோக்கியத்திற்கான முத்ரா வந்து பார்க்க போறோம். ஹிருதய முத்ரா, பிராண முத்ரா இதை பத்தி பார்க்க போறோம். அதை எப்படி பண்ணுவோம்னு பார்ப்போம். நம்ம வந்து இப்போ கல்லீரல் ஆரோக்கியத்திற்கான முத்ரா வந்து பார்க்க போறோம். அதுல வந்து ஹிருதய முத்ரா, பிராண முத்ரா பற்றி பார்க்க போறோம். உங்களுக்கு தெரியும், பொதுவா முத்ரா பண்ணும்போது சிட் கம்ஃபர்டபுள் போஸ்டர், ஒரு சரியான இருக்கையில் அமர வேண்டும். Sit Padmasana or Vajrasana or Sukhasana, ஏதாவது ஒரு ஆசனால அமர்ந்து கொள்ள வேண்டும். முடியாதவங்க மட்டும் சுகாசனால அமர்ந்து கொள்ள வேண்டும். சுகாசனானா சமணம் போட்டு உட்கார்ந்துருக்கிறதுக்கு பேர் தான் என்னது? சுகாசனா. ஸ்பைன் ஸ்ட்ரைட், முதுகுத்தண்டு வளையாமல் நேராக அமர்ந்து கொள்ள வேண்டும். டேக் டீப் பிரீத்திங், மூச்சை இழுத்துட்டு இப்போ வந்து ஹிருதய முத்ரா எப்படி பண்ணுவோம்னு பார்ப்போம். இந்த ஆள்காட்டி விரலால இந்த பெருவிரலுக்கு அடிப்பாகத்துல வைத்து அழுத்தணும். இந்த நடுவிரலையும் இந்த மோதிர விரலையும் என்ன செய்யணும்? பெருவிரல் கூட இணைக்கிறோம். சுண்டு விரல் மட்டும் என்ன செய்யும்? ஸ்ட்ரைட்டா வச்சிருக்கணும். இதுக்கு பேர் தான் ஹிருதய முத்ரா. இந்த மாதிரி இரு கைகளையும் தொடைப்பகுதியில் வைத்துக்கொண்டு பிரீத்தை கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு அமர்ந்து கொள்ள வேண்டும். Maximum fourteen to sixteen minutes வந்து இந்த முத்ரா பொசிஷன்ல அமர்ந்து கொள்ளணும். முத்ரா பண்ணும்போது இரு கைகளிலும் செய்ய வேண்டும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது வந்து பிராண முத்ரா. பிராண முத்ரா எப்படி பண்ணணும்னா, இந்த மோதிர விரலையும் இந்த சுண்டு விரலையும் என்ன செய்யும்? பெருவிரல் கூட லைட்டா இப்படி அழுத்தம் கொடுக்குறோம். மற்ற ரெண்டு விரல்களும் என்ன செய்யும்? ஸ்ட்ரைட்டா வச்சிருக்கணும். இதுதான் பிராண முத்ரா.
இந்த இரு கைகளையும் தொடைப்பகுதியில் வைத்துக்கொண்டு பிரீத்தை கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு அமர்ந்து கொள்ள வேண்டும். Maximum fourteen to sixteen minutes வந்து இந்த முத்ரா பொசிஷன்ல அமர்ந்து கொள்ள வேண்டும். முத்ரா பண்ணும்போது இரு கைகளிலும் செய்ய வேண்டும். என்னுடைய அடுத்த காணொலியில் கல்லீரல் ஆரோக்கியத்திற்கான கிரியா பயிற்சி முறை பற்றி பார்க்கலாம். நன்றி.